வணக்கம். பல்துறை கல்வி என்ற லெசனில் இயற்கையை அடைமொழியாக வைத்து என்னென்ன நூல்கள்லாம் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். இயற்கை ஓவியம் பத்து பாட்டு. ஓவியம் பத்து ரூபாய்க்கு நம்ம கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்கள், இயற்கை இன்பக்களம் கலித்தொகை. லாஸ்ட்டாக இன்பக்களம்னு இருக்கு பாருங்க, களம்ன்ற பாத்திரத்தில் நம்ம களி வச்சுருக்கோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இயற்கை வாழ்வில்லம், இல்லம்னாலே திருவள்ளுவரும் வாசுகி வாழ்ந்த இல்லம் தான் சிறந்த இல்லம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ திருக்குறள் ஞாபகத்துக்கு வரும். அடுத்து பாருங்க, இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள், நிலையங்கள்னு பன்மையில் இருக்கு பாருங்க. அப்போ ரெண்டு நூல் வரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்து பாருங்க, இயற்கை தவம் சிந்தாமணி, சிந்தாம சிதறாம தவம் செய்யணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, இயற்கை பரிணாமம், கம்பரோட ராமாயணம், கம்பராமாயணம் பரிணாமம் அடைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இயற்கை அன்பு பெரிய புராணம், அன்பு எப்போதுமே நம்ம பெருசாக வைக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இயற்கை இறையருள் அப்படின்ட்டு இங்கே மூணு நூல் கொடுத்துருக்காங்க பாருங்க, தேவாரம், திருவாசக, திருவாய்மொழிகள். இதை எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவாரத்தை திருவாய திருவாயால் வாசிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நன்றி.